வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
கத்தாரில் வைத்து இஸ்ரேல் கொல்ல முயன்ற அதே ஹமாஸ் தலைவர்களிடம் மண்டியிட்டு போர் நிறுத்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட இஸ்ரேல். இதைவிடவும் ஒரு கேவலமான, வெட்கக்கேடான நிலைமையை இஸ்ரேலிய சயோனிஸ்ட் பயங்கரவாதிகள் சந்தித்து இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் திருச்சி வேலுச்சாமி போல் ஒரு தலைவர் உருவாக வேண்டும். புள்ளி விவரங்களோடு பேசி எதிர் தரப்பினரை அலற விடுவதில் திருச்சி வேலுச்சாமிக்கு நிகர் திருச்சி வேலுச்சாமியே. அக்டோபர் 11, 2025 அன்று புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி சார்பில் நடைபெற்ற விழாவில் எனக்கு சமூக சேவைக்கான டாக்டர் பட்டம் முனைவர் வழங்கப்பட்டது. புதுடில்லியில் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டு உள்ளதால் சிறப்பு விசாரணைக்குழு அல்லது ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் செயல்பாடு சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. கரூரில் விஜய் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் விசாரணைக்குழுவை அமைத்து இருந்தது. மேலும் வடக்கு மண்டல IG அஸ்ராகார் தலைமையில் சிறப்பு விசாரணைக்குழு அமைத்து இருந்தது. இக்குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணையை துவக்கினர். இந்நிலையில் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என கூறி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா அமர்வு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி இன்று காலை உத்தரவு பிறப்பித்தனர். மேலும் இந்த விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்கோகி தலைமையில் குழு அமைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு விபரம் தற்போது வெளியாகி உள்ளது.